ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும் நிச்சயமாக. இந்த சாயப்பா சொல்வதை நான்கு நிமிடம் மட்டும் கேள். நான் சொல்வதை நிராகரித்து விடாமல் முழுமையாக கேள் என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்லும் நல்லதொரு வாக்கினை கேட்டு ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேள் என் செல்லமே. பிறகு உனக்கானது நிச்சயமாக நல்லதை நடத்தி தருவேன். என் பிள்ளைக்கு நானே தீங்கு செய்து விடுவேனா என்ன சொல் பார்க்கலாம். எப்போதும் தேவையில்லாத விஷயங்களையே யோசித்து கொண்டு உனக்கான நிம்மதியை தொலைத்து விட்டாய். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரியணும் என்று நான் நினைத்ததில்லை. ஆனால் நீயோ சாயப்பா என்னை சோதிக்கிறார், சோதித்து கொண்டே இருக்கிறார், என்னை அவருக்கு பிடிக்கவில்லை என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். ஏன் என் செல்லமே? தன் பிள்ளைகளை உயர்த்துவது தானே இந்த தந்தையின் கடமை அல்லவா? அதைத்தான் நானும் செய்து வருகிறேன். இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர் உயர்கிறார்கள். அதே சமயத்தில் அதிலிருந்து தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்றுப் போகிறார்கள். இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இந்த சாயப்பாவிடம் சென்று த சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று. உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்போதுதான் உனக்கான லட்சியத்தை பற்றி உன்னால் தெளிவாக சிந்த சிந்திக்க முடியும். அதில் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் உன்னுடன் கைபிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் மனதில் அறிவுறுத்தி கொண்டும் இருப்பதை நீ உணர்கிறாயா? இந்த வித்தியாசத்தை உணர்கிறாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சாயப்பாவை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையுடனும் திரும்பிச் செல்வதில்லை. என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உறுதியான நம்பிக்கையோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா காட்சி தருவேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவதல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் வருவேன் என் செல்லமே. முதியவராகவோ நல்லதொரு நண்பனாகவோ ஏன் சிறு பிள்ளையாகவோ நிச்சயமாக எந்த ரூபத்திலாவது உன்னை வந்து சந்திப்பேன்.
எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கேதான் நான் பிரசன்னமாகின்றேன். புரிகிறதா? அந்த சமயத்தில்தான் என்னுடைய அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்க நல்லதொரு ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழ வைப்பேன் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உனக்கு பிடிக்கும்படி நீ வாழ வேண்டுமானால் எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும். தன்னலம், அதாவது சுயநலத்தை மட்டும் விட்டுவிட வேண்டும். பின்பார் தானாக வந்து சேரும் அன்பான உறவுகள். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து பார், அனைவருக்குமே உன்னை பிடித்து விடும் என் செல்லமே. உன்னையே நீ புரிந்து கொண்டு வாழப்பழகு. நல்லதை மட்டும் செய், நல்லதை மட்டும் செய்து கொண்டே இரு. எப்போதுமே நல்லவர்கள் உன் பக்கத்திலேயே இருப்பார்கள். அதே சமயத்தில் உண்மையாக பேசி பழகு. பிறகு உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அந்த இடத்தில் சத்தியம் என்றும் ஜெயிக்கும். நீ செய்யும் தவறுகளை திருத்திக்கொள். தவறுகளை உணர்ந்து அதை திருத்திக் கொள்ள கற்றுக்கொள். அதில் தப்பே கிடையாது. நீ முதலில் உன்னை விரும்பி நேசித்துப்பார். உன்னை முதலில் நீயே நேசித்து பழகிக்கொள். நேசிக்க கற்றுக்கொள். உன்னை நீ விரும்பிப்பார். மற்றவர்கள் அனைவரும் உன்னை அன்புடன் பழகுவார்கள் உன்னிடத்தில். வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே. நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். புரிகிறதா? அதே சமயத்தில் நான் பலமுறை சொன்னது போலது கோபத்தை அடக்கிக்கொள். இல்லை என்றால் அது உன்னை அடக்கிவிடும். அனைவரிடத்திலும் அன்பாகவும் மௌனமாகவும் பேசி பழகு. மென்மையாக பேசி பழகு. மௌனமாக இருக்க கற்றுக்கொள். கடுஞ்சொற்களையே பயன்படுத்தாதே. உன் அமைதியான உன்னை மென்மேலும் உன் அமைதி மௌனம் அது உன்னை மென்மேலும் உயர்த்தி கொண்டே போகும். உனக்கு சொந்தமானது அன்பு மட்டும்தான் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அறிவுரையை கேட்டு நடந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை வெகு தூரத்தில் நல்லதொரு இடத்தில் போய் அமர்ந்து நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்து விடுவாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழும் விதத்தில் தான் இருக்கிறது எது மதிப்பும் மரியாதையும். எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, ஏன் அவமானப்படவும் தேவையில்லை தானே. உன் மனதில் உள்ள குமுறல்கள் நிச்சயமாக இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். ஒருவர் உன்னை குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்து விடு. அது உன் வீரத்தை குறிக்கும். ஒருவர் உன்னை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு. அது உன் விவேகம்.
உண்மையாக கூட இருக்கவே தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. ஆகவே சில இடங்கள், ஏன் பல இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே எது ஊமையாக இருந்தால் மட்டும் போதும். மௌனம், நான் சொன்னது மாதிரி தான். மௌனமாக அமைதியாக இருந்து சற்று ஒரு புன்னகையை செய்துவிட்டு அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. எதிர்வாதமே வேண்டாம். ஆம் செல்லமே, யோசிக்க முடியாத சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை இந்த சாயப்பா உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்தப் போகிறேன் என்பது முற்றிலும் உண்மை. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நான் காட்டும் வழியில் நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய். என் சொல்படி கேட்டு நீ நடந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு நம்பிக்கை பொறுமையோடு இருக்கிறாய். யாரிடத்திலும் கடுஞ்சொற்கள் பேசாமல் கோபம் இல்லாமல் மன அமைதியோடு இருக்கிறாய் அல்லவா? அந்த நல்ல குணங்கள் உன்னை உயர்ந்த நிலைத்துக்கு இழைத்திற்கு அழைத்துச் செல்லும். கவலைப்படாதே. நான் காட்டும் வழியில் நீ பயணித்துச் செல். நிச்சயமாக வாழ்வில் நீ உயர்வாய் என் செல்லமே. மகிழ்ச்சியோடு இருப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. மிகப்பெரிய உதவி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது யார் ரூபத்திலாவது உனக்கு நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். ஒரு மனிதர்கள் ரூபமாக இருக்கலாம், முதியவர்கள் ரூபமாக இருக்கலாம், ஏன் ஐந்தறிவு படித்த ஒரு ஒரு உயிரினமாக கூட இருக்கலாம். அது உன்னை நிச்சயமாக பாதுகாக்கும். நல்லதொரு உதவி கிடைக்கும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.